Hello friends, welcome back to our Rajgiri three rose channel. இப்போ நானும் என் சகலையும் வந்து வீட்டுக்கு போயிட்டு ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். என்னென்னா, என் சகலுடைய ஒய்ஃபு, அதாவது பட்டோடைய தங்கச்சியை இன்றைக்கி அழ வைக்க போகிறோம். எப்படி அழ வைக்க போகிறோன்றதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள். செம பயங்கரமாக இருக்கும் இந்த ப்ராங்க் வீடியோ, பாருங்கள்.
நீங்க யாரும் பயந்துடக்கூடாது, சும்மா தான் பிராங்க்கு. சும்மா பெருசா சண்டை வந்தா தடுக்கிற மாதிரி போங்க. ம்.
இப்போ நான் வண்டியில் வரும்போது பட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, மொபைல் நான் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறேன், நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல வந்து நில்லுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நானும் வந்து மொ பேசிக்கிட்டு தான் வரேன். சரி, எந்த இடத்துல வந்து நிற்கணும், எதுக்கு நேராக வந்து வீடியோ தெரியும் அப்படின்ட்டு கேட்டு அதுக்கு நேராகவே வந்து கரெக்டாக நிற்பேன். வந்து நான் வந்து என் சகலுடைய ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக அழ வைக்க போகிறேன், நீங்கள் பாருங்கள்.
ஆமா, பக்கத்துல ஒரு பால் போட்டுக்கிறாங்க, வந்து நில்லு. வேலு உன் பக்கத்துலயே சேர் அங்க நிக்க வைய. ஆனா இங்க பாரு, போன் வந்து நிறைய டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஆனா நீ வந்து சத்தமா பேசு.
கேக்குது கேக்கு.
சரி, ரொம்ப கிட்டலாம் வந்தா தெரியாது. ஹைட்ல தெரியாதா? சரி வை. ரெடியா எடுத்து வைக்க சொன்னா வச்சிங்கயா?
என்னது ரெடி வந்துட்டாங்களாமா?
சாப்பாடு வச்சிட்டோம்.
என்னது அரியாண்டர்ல என்னமோ சொன்னியே?
அது ஏதோ ஒரு வீடியோவா? ஹரிசாண்டல் வெர்டிகல்ல இப்படி சைஸ் வேற ஒன்றும் இல்லை.
நீ என்னமோ எனக்கு தெரியாம பேசுறாங்க போடி.
என்ன இது? என்னாச்சு? ஏன் இவ்வளவு வேகமா ஓடிடுற? என்னாச்சு? ஐயோ,
இந்த ட்ரெஸ் எடுத்து நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி போங்க.
கிளம்பு போலாம்.
என்னாச்சு?
கிளம்பு போலாம்.
கிளம்பி போங்க. இதோடு நீங்கள் வழுதால் பக்கம் வராதீங்க சொல்லிட்டேன்.
ஏங்க இனிமேல் நீ கூப்பிட்டா கூட நாங்க வரமாட்டோங்க.
வர தேவையில்லைன்ட்டான், வர தேவையில்லைன்ட்டான்.
ஏன் மாமா கம்முனு மாமா?
வரமாட்டோம், இனிமேல் ஜென்மத்தை வரமாட்டோம்.
உன்னை யார் கூட்டா வந்தா?
தெரியாம வந்துட்டோம், இனிமேல் வரமாட்டோம். கிளம்பி பைய எடுத்துட்டு போலாம்.
போ போ போ. இதோடு நீங்கள் இந்த பக்கமே வராது.
என்னாச்சு?
உங்களை யாரும் வந்து வெத்தலை பாக்கு வச்சு நான் கூப்பிடல,
முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு, எதுக்கு இப்படி பண்ற?
இனிமேல் வெத்தலை பாக்கு வச்சாலும் நாங்க வரமாட்டோம்.
வராதீங்கன்னு சொல்லிட்டேன் நான். கிளம்பி போங்க நீங்கள் மட்டும்.
ஏன் ஏன் என்னாச்சு?
இப்போ பேக் எடுத்து போலாம்
என்னாச்சு?
போ போ, பேக் பண்ணி
போலான்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
என்னன்னு சொல்லு மாமா.
பேக் பண்ணி கிளம்பு.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்னன்னு கேக்குறீங்க?
இப்ப நீ அது மாதிரிதான் என்ன பேசுற, என்ன மாதிரியா என்ன பேசுற நீ?
அப்படி கூட வச்சுக்கோங்களா.
ஆமா, என்ன மாமா
என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? நல்லா தானே போனீங்க கடைக்கு?
நீங்க கூப்பிட்டனால நான் வந்தேன் பாரு, நாங்க வந்தோம்.
என்னாச்சு?
இனிமே நான் கூப்பிட மாட்டேன்றா.
நல்லா மரியாதை.
நீ மட்டும் கிளம்பி போய்க்கினே இருக்கலாம். கிளம்புங்க,
இனிமேல் நாங்க வரமாட்டோங்க.
வராதீங்க, கிளம்பு, ஏந்திரு, உங்க வீட்டுக்காரன் கிளம்பு.
என்னாச்சு கேளு ஒழுங்கா என்னாச்சுன்னு சொல்லிட்டு.
என்னாச்சு கேக்குற யாராச்சும் சொல்றீங்களா?
என்ன என்ன என்னத்த சொல்லணும்? நான் பெரியவன்ற ஒரு மரியாதை இல்லை உங்க வீட்டுக்காரனுக்கு. ஆ
எப்படி பேசணும் கூட அவருக்கு தெரியல.
என்னன்னு சொல்லு மாமா, சொன்னாதானே தெரியும் என்னன்ட்டு.
இவங்க சண்டை போ இதுக்கு இதுக்கு முன்னாடி எப்பவுமே சண்டை போட்டது இல்லை. இப்ப என்ன ஃபர்ஸ்ட் டைமா சும்மா நினைக்கிறேன். என்ன சும்மா ரெண்டு பேரும் நடிக்கிறீங்களா?
என்ன சும்மா நினைக்கிற?
என்ன
வேணும், நீ ஒழுங்கா கிளம்பிடு. இந்த மாதிரி இதுக்கப்புறம் நீ வந்து வருதாது பண்ணலாம் வராது சொல்லிட்டான்.
நீ இது மாதிரிலாம் பேச மாட்டியே, ஏன் என்னாச்சு உனக்கு?
அவன் பண்றது எனக்கு பிடிக்கல.
ஏங்க, உங்க வீட்டுக்கு யாருங்க வரா?
என்ன பிடிக்கல?
உங்க வீட்டுக்கு யார் வராங்க?
ஆமா, அமைதியா இருந்தா இருந்து இப்படி சொல்லிட்டேன்.
நீ கம்முனு இரு மனுஷன், உனக்கு என்ன தெரியும்?
என்னன்னு கே
இங்க ஒரு ஆம்பளைக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க.
ஏன் விளையாடுற?
என்ன இப்போ?
என்ன மாமா பயந்தே போயிட்டு
நானே நீ தான்
ஏங்க, நான் கூட ஒழுங்கா தான்
நீ ஒழுங்கா பண்ண.
நான் அழுதே உன்னை ஏன் இப்படி பண்றீங்க?
அட ஏங்க, என்ன வர வழியில என்ன சொல்லிவிட்டு நீங்க இப்படி சிரிச்சுட்டீங்களே.
நான் சிரிச்சிட்டேன்.
பாருங்க, யாரே விளையாடுறதே தெரியாம விளையாடிட்டாங்க ரெண்டு பேரும். சிரிச்சாங்க. என்னை யாருமே இப்படி திட்டுறாங்க பாத்தீங்களா ரெண்டு பேரா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நான் தான் சொதப்பிட்டேன். என் சகலை வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் எனக்கு சிரிப்பு அடக்கவே முடியல, அணைஞ்சு அழுதுச்சு.
ஆமா, வளைச்சு அழுதுச்சு.
ஏங்க நீ
இதுக்கு மேலே இன்னும் பண்ணியிருக்கலாம். இதுக்கு மேலே இல்லை நான் பண்ணியிருப்பேன். அது ரொம்ப ஏதாவது எமோஷனல் ஆகிடுமோன்னு எனக்கு ஒரு பயம்.
உனக்கு தெரியல, இமோஷனல் ஆயிட்டா மூச்சு வாங்குது.
என் தங்கம் பாருங்க எப்படி அழுகுறான்னு.
மூச்சு கவி வடச்சா வடச்சா மூச்சு கவி.
நான் அங்க.
ஏ வச்சே வாடா.
ஓகே, இதுக்கு மேலே என்னால் முடியல, சிரிப்பு அடக்க முடியல.
எங்க போதுங்க.
ஆமா போதுமா?